வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 13. கையில் கௌதம் கொடுத்த சீப்புடன் கண்கள் எல்லாம் நன்றியோடு அவனை தேட கௌதம் அங்கே எங்கேயும் இல்லை. முன்னும் பின்னும் அவனை தேடிக்கொண்டே அவளது வகுப்பிற்குள் நுழைய மூன்றாம் மாடியிலிருந்து அவளைத்தான் கவனித்துக் கொண்டிருந்தான் புன்னகை முகத்தோடு. முதலாம் வகுப்பு மாணவர்கள் தரைத்தளத்திலும், இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் இரண்டாம் தளத்திலும், மூன்றாம் மற்றும் இறுதி வருட மாணவர்கள் மூன்றாம் தளத்திலும் இருப்பார்கள். இரண்டாம் தளத்தில் எல்லோருக்கும் பொதுவான லேப் கூட சேர்ந்து இருக்கும் என்பதால் இரண்டாம் தளம் எல்லாருக்குமே பொதுவான இடமாக இருந்தது. இனியா தனது வகுப்பறைக்குள் நுழைந்துவிட அவளிடம் இன்று கொண்ட உரிமை கௌதமை அடுத்த நிலைக்கு முன்னேறச் சொல்லியது. காலை இன்டர்வெலில் அவளை தேடி வந்தவன் அவளை கேண்டீன் அழைக்க திரு திருவென முழித்தாள். காலையில் நடந்ததை இன்னும் அவளால் மனதில் கிரகிக்க முடியாத நிலையில் இருக்க மறுபடியும் அவனுடனே நேரம் செலவழிப்பது, அவனோடு பேசுவது எல்லாம் அவளுக்கு சங்கடமாக இருந்தது. வா, ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம் என்றான் கௌதம். வருகிறாயா, உனக்கு விருப்பமா என்று எல்லாம் கேட்காமல் எப்போதும் உரிமையாய் அழைப்பதே அவனது வேலையாகி போகிவிட்டது. இல்ல இல்ல எனக்கு என்று அவள் தயங்க, இப்ப கேண்டீன் வரியா இல்ல சாயந்தரம் என் கூட பைக்ல வரியா என்று அசராமல் கேட்க, ஆ என்ன சொன்னேனே கேட்கலையா? நான் வரல. சரி அப்ப சாயங்காலம் பைக்ல கூட்டிட்டு போறேன். ஏன் இப்படி? அப்ப வா பேசிட்டே போவோம் என்று அவன் முன்னாடி நடக்க அவளது வகுப்பு தோழிகளின் நமுட்டு சிரிப்பை திரும்பி பார்த்து முறைத்தபடி அவனோடு நடக்காமல் தேங்கி நின்றாள். காலையில என்ன சாப்பிட்ட என்று பேசியபடி நடந்தவன் திரும்பி பார்க்க அவள் அங்கேயே நின்றபடி பர்ஸ் என்றாள். அவனை திரு திருவென விழித்து கொண்டு. என்ன என்றான் கேள்வியாக. பர்ஸ் எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க என்று திரும்ப, பரவாயில்ல வா, அதெல்லாம் வேண்டாம் என்று இழுத்து கொண்டு போகாத குறையாக அவளை அழைத்து சென்றான். அவர்கள் பிளாக்கில் இருந்து கேண்டீன் செல்ல எப்படியும் 5 நிமிடங்கள் ஆகும். திரும்ப அவள் வகுப்பிற்கு 5 நிமிடம் என்று நடப்பதிலேயே போய்விடும். இதில் மொத்த இடைவேளை நேரமே 20 நிமிடம். அதில் இங்கேயே நேரமாகிவிட்டது என்று அவள் யோசித்துக் கொண்டே வர, என்ன யோசிச்சுட்டே வர? இல்ல டைம் பார்த்தேன், போயிட்டு வந்துடலாம்ல, அடுத்த அவர் உனக்கு ஃப்ரீ தானே? இல்லையே என்று யோசித்தவள், ஆ ஆமாமா ஃப்ரீ மறந்துட்டேன் என்று நாக்கை கடித்தவள், உங்களுக்குமா ஃப்ரீ என்று கேட்டாள். ஃப்ரீ ஆக்கிக்க வேண்டிதான் வா என்று அழைத்து கொண்டு வந்தவன் அவளுக்கு ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்துவிட்டு அவனுக்கு தேநீர் வாங்கி கொண்டான்.
எனக்கு ரோஸ் மில்க் பிடிக்கும்னு உங்களுக்கு என்று அவள் கேட்டு முடிப்பதற்குள் தெரியும் என்று புன்னகைத்தான். அதான் எப்படி? உனக்கு அடுத்த பீரியட் ஃப்ரீன்னு எப்படி தெரியுமோ அப்படி என்று கண் சுமிட்டினான். என்ன? உன்னை டெய்லி பாக்குறேனே. அமைதி. என்ன சத்தமே காணோம்? இல்ல, என்ன சொல்றதுன்னு தெரில. ஏதாச்சும் சொல்லு, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கே என்று அவன் தேநீரை உறிஞ்ச, ஏதாச்சும்னா ஏதாச்சும் என்று தோலை குலுக்கினான். இப்படி ஜூனியர் பொண்ணு கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை யாராச்சும் பார்த்து திட்ட மாட்டாங்களா என்று ஒருவாறு திக்கி திணறி கேட்டு விட்டாள். கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் டிபார்ட்மெண்ட் டீனுக்கு தான் நியூஸ் வரும். நம்ம டிபார்ட்மெண்ட்ல டீன்ல இருந்து ஸ்டாஃப்ஸ் வர எல்லாருக்கும் நீ என்னோட எதிர்த்த விட்டு பொண்ணு, உனக்கு நான் கார்டியன் மாதிரின்னு தெரியும். பசங்க முக்காவாசி பேருக்கு நீ ஆள்னு தெரியும். அதுக்கு மேல நான் வெட்டியா கிளாஸ் கட் அடிச்சுட்டு உட்கார மாட்டேன்னு டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நல்லா தான் பேசுறீங்க, ஆனா இப்படி பேசாதீங்க ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு. எப்படி பேசுறேன்? அதான் என் ஆளுன்னு சொல்றீங்களே, அது அப்படி இல்லை. அப்படி இல்லையே. நான் உன் ஆளு இல்லைன்னு நீ சொல்லிக்கோ, ஆனா நீ என் ஆளுதான். நான் உன்னை லவ் பண்றேன், அது உனக்கே தெரியுமே என்றதில் குடித்து கொண்டிருந்த ரோஸ் மில்க் புறையேறியது. ஏ பாத்து குடி என்று தலையில் தட்டிவிட அவனிடமிருந்து விலகினாள். இப்படிலாம் பேசாதீங்க, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். நான் உங்ககிட்ட எப்போ இப்படிலாம் சொன்னேன்? இன்னைக்கு நீ கேட்டதால சொன்னேன், அவ்வளவுதான். மத்தபடி உன்கிட்ட சொன்னாலும் சொல்லலைனாலும் என் மனசு மாறாது. இருந்தாலும் இருந்தாலும் இப்படிலாம் இனிமே பேச வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமே. என்னால உன்னை ஃப்ரெண்டா பார்க்க முடியாது இனியா. அந்த நிலையெல்லாம் நான் எப்பவோ கடந்துட்டேன். எப்படின்னு தெரியல, ஆனா என்ன முத முதல்ல பாதிச்ச பொண்ணு நீ தான். ஸ்கூல்ல புடவை கட்டி ஆடுனியே அதுவா, இல்ல ஒரு நாள் திடீர்னு தேவதை மாதிரி கையில சாக்லேட்ஸோட தாவணியில வந்து நின்னியே அதுவா, இல்ல ஒரு நாள் வயிறு வலியில என் முன்னாடி வந்து நின்னியே அதுவா, எதுன்னு தெரியல. ஆனா நீ எனக்குள்ள இருக்கிற அது மட்டும் தெரியும் என்று டேபிளில் கைகளை நன்றாக ஊன்றி அமர்ந்து அவளை பார்க்க, ப்ளீஸ், அழகா இருக்கிற, இந்த ஹேர் ஸ்டைல் கூட உனக்கு நல்லா தான் இருக்கு. போதும், கிளம்பலாம். என்ன அவசரம்? கிளாஸ்ல போய் என்ன பண்ண போற? அந்த பெஞ்ச்ல படுத்து தூங்க தானே போற? என்னை கவனிக்கிறது உங்க வேலையா? அதுவும் ஒரு வேலை. அதை தவிர நிறைய இருக்கு. உனக்கு சொன்னா புரியுமான்னு தெரியல. சொல்லுங்க, கேக்குறேன்.
சாஃப்ட்வேர்ஸ் கொஞ்சம் டெவலப் பண்ண, அதுக்கு பேட்டன்ட் வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் என்றதும் அவனை அகன்ற விழிகளோடு பார்க்க, ஏன் அப்படி பாக்குற? நம்பிக்கை இல்லையா? படிக்காம ஊரை சுத்துற ரோட் சைடு ரோமியோன்னு நினைச்சிட்டியா என்று சிரித்தான் அவளது அதிர்ச்சி கலந்த பார்வையில். எனக்கு இப்போதான் சி லாங்குவேஜ் ப்ரோக்ராமே எழுத தெரியும், நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க? நீ ஃபர்ஸ்ட் இயர் தானே, போக போக நீயும் அதெல்லாம் பண்ணலாம், சொல்லித்தரேன். உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் இனியா என்றான் தேநீரை முழுவதுமாய் குடித்து முடித்து. உன்னை நான் பார்க்கிற பார்வைக்கு உனக்கு அர்த்தம் தெரியும் தானே? அது கூட புரியாத வயசு இல்லைன்னு நினைக்கிறேன். அவளிடம் அமைதி. ஏதாச்சும் சொல்லு என்று அவள் அளவிற்கு குனிந்து அவள் முகம் பார்க்க, சொல்லி முடிங்க என்றாள் அவசரமாக பின்வாங்கி. உன்னை நான் என்னோட தங்கச்சியாவோ ஃப்ரெண்டாவோ ஜூனியர் பொண்ணாவோ இல்ல, எதிர்த்த வீட்டு சின்ன பொண்ணாவோ பார்க்கல, அதுவும் உனக்கு தெரியும் தானே? நான் என்ன சொல்லணும் இப்போ என்று பரிதவிப்பாய் கேட்க, நான் சொல்றத கேட்டா போதும் என்றான். என்னை பார்த்து சொல்லு என்றதும் அவன் புறம் பார்வையை திருப்பியவள் ஒரு நொடி அவனை பார்த்துவிட்டு பார்வையை டேபிள் புறம் திருப்பி சொல்லுங்க என்றாள். ஆனா நீ என்ன ஏதோ ரோட்ல சுத்துற பொறுக்கி ரேஞ்சுக்கு தான் ட்ரீட் பண்ணின, இப்பவும் அப்படிதான் ட்ரீட் பண்ற, சரியா? ஆ ம் என்று அதிர்ந்து பின் ஒப்புக்கொண்டாள். நீ என்ன பார்த்து பயந்து ஓடும்போது தான் தெரிஞ்சது காதலிக்கிறேன்ற பேர்ல உன்னை விரட்டணும்னு. அதான் உன்னை அதிகமா தொந்தரவு பண்ணல, பாக்குறதோட சரி. இப்ப வர கூட உன்கிட்ட வரம்பு மீறி பழகல என்றவனை புருவம் உயர்த்தி கண்கள் பிதுங்கி விழித்தாள் காலையில் நடந்ததை நினைத்து. இன்னைக்கு காலையில நடந்தது உன்னோட தப்பு, எனக்கு எந்த இன்டென்ஷனும் இல்ல. அதோட உன்னை அப்படி பாக்குறதுக்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, என்ன புரிஞ்சுதா என்று அவன் உரிமையாய் சொல்ல, நான் கிளம்பட்டுமா என்றாள் அவசரமாக. நான் இன்னும் பேசியே முடிக்கலையே. நீங்க என்ன சொன்னாலும் என்னால உங்களோட பழக முடியாது. இந்த லவ் எல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. சாரி, கஷ்டம் இனியா, என்னால முடியாது. எனக்கு வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அப்படியே பழகிடுச்சு சின்ன வயசுல இருந்து. என்ன மிரட்டுறீங்களா? இல்லையே, என் மனசுல இருக்கிறத சொன்னேன். நீ ஒரேடியா வேண்டாம்னு சொல்லாம கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்றேன். ஒருவேளை நான் உங்களையும் உங்க லவ்வையும் ஏத்துக்கிட்டு அப்புறம் பின்னாடி அப்பா அம்மா ஒத்துக்காம பிரச்சனை ஆகி பிரியறதுக்கு இது பெட்டர். எனக்கு எங்க அம்மா அப்பா பாக்குற பையனோட தான் கல்யாணம் நடக்கும். இந்த காதல் எல்லாம் சரி வராது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இதுதான் உன் பதிலா இனியா? இல்ல, இதுதான் என்னோட முடிவு. இந்த முடிவு நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு வீட்டுக்குமே நல்லது. என்னால ஆன்டி மித்ராக்காவெல்லாம் இழக்க முடியாது. உங்களாலதான் எப்பவாச்சும் வீட்டுக்கு வர்ற மித்ராக்கா கிட்ட இப்பெல்லாம் நான் அதிகமா பேச முடியறது இல்ல. நானும் நீயும் சேர்ந்தா நம்ம ரெண்டு குடும்பமும் சேராதா? வெட்டு குத்து தான் நடக்கும். நீங்க என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி? உங்க குடும்ப வழக்கம் வேறங்க, எங்க குடும்ப வழக்கம் வேற. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா? எதிர் வீட்டு பொண்ணுனா ஜாதி எல்லாம் பார்க்காம வாமா உன்னை என் பிள்ளைக்கு கட்டி வைக்கிறேன்னு உங்க வீட்டுல சொல்லிடுவாங்களா? பரவாயில்லையே, ஃபர்ஸ்ட் இயர் தான் படிக்கிற, இவ்ளோ மெச்சூர்டா பேசுற, இம்ப்ரெஸ்ட். நான்சென்ஸ். நான் பிரச்சனையை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன், அதையும் ரசிச்சிட்டு இருக்கீங்க. என்ன பண்றது, 5 வருஷமா நீ என்னை திட்டுறது முறைக்கிறத தானே ரசிச்சிட்டு இருக்கேன். அதனால இதெல்லாம் பெருசா தெரியல. நீங்க எதிர் வீட்டு பையன், மித்ராக்காவோட தம்பி, தெரிஞ்சவங்க, அதனாலதான் இப்படி பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இதே வேற யாராச்சும்னா கண்டிப்பா வேற மாதிரி தான் டீல் பண்ணுவேன். அதனால பிளீஸ் என்று அவள் ஆவேசமாக பேசியதும், சத்தியமா இப்பதான் உன்னை ரொம்ப பிடிக்குது என்று கன்னத்தில் கை வைத்து அவளை ரசித்தபடி, உங்களுக்கு பைத்தியமா என்று கோபமாக கேட்க, இல்ல, உன் வாயிலிருந்து அண்ணான்னு வரலையே, ஆன்னு ஆரம்பிச்சு நின்னுடுச்சே, அது போதும் எனக்கு என்று அவளை பார்த்தபடி நன்றாக சாய்ந்து அமர்ந்து கொண்டான் நாற்காலியில்.